உள்ள ஒரு மிருகமோ ஒரு பிசிக்கலாக ஒரு பிராணியோ அது கிடையாது, அது மாற்று பொருள் கொண்டது. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் அந்த மாதிரியான அற்புதங்களை தரமாட்டான்னு சொல்லி அல்லாஹ் குரான்லேயே டிக்ளேர் பண்ணிட்டான். இனி வந்து இந்த தீனை வந்து உண்மைன்னு சொல்லி நிலைநாட்டுறதுக்கோ இனி வந்து நம்ப வைக்கிறதுக்காக அற்புதங்கள் நிகழ்த்துவானா? அவங்க சொல்றாங்களே, மேலே பட்டியல் போடுறாங்களே, அந்த காலம் மறுமை நாள் நெருங்க நெருங்க எல்லாமே அற்புதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க மக்களை. புரியுதா இல்லையா? அந்த காலத்துக்கு டிராவல் பண்ண வைக்கிறாங்க. அப்படியே அந்த ஹாரி பாட்டர் மாதிரியும் இந்த லார்ட் ஆஃப் the rings மாதிரியும், புரியுங்களா? அந்த காலத்துக்கே நீங்க போயிருவீங்க, எல்லாமே அற்புதமா நடந்துட்டு இருக்கும். இப்படி இந்த தெருவில் போனா மலக்குகள் சுத்திட்டு இருப்பாங்க, இந்த தெருவில் போனா ஜின்கள், இப்படி வந்து ஒரு உலகத்துல நம்ம போக போறோம். அப்படியே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கொண்டு வராங்க. ஒரு டிஸ்னிலேண்டில் கொண்டு போய் உங்களை விடுற மாதிரி அந்த மாதிரி கொண்டு போய் உங்களை வைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா அது மாதிரி மட்டும் வரவே வராது.